மச்சான் மச்சான் என்னய்யா சவுண்டே காணோம், கப்புனுங்கிறீங்க. கட்டாயிடுச்சா?
ஏன் இந்த பக்கம் ஒரு காய்க்குதுவா?
இது பழுக்குமா என்னன்னு தெரியல.
ஏ இந்த பக்கம் ஒன்று நிற்கிதுவா.
இரு வரோம், ஒவ்வொன்றா எடுத்துன்னு வரோம்.
ஏ காய் எல்லாம் வச்சிருக்கிற அது காய்.
பழுக்கிற மாதிரி தான். இங்கே வந்து ரெட்டாக இருக்கும், அதுதான் பழுக்கும்.
ஆ
ஒரு பழம் உளுந்துட்டுக்குது.
பாருங்கம்மா, எறும்பு கிரும்பு கடிக்கிறதுக்கு பூரா.
குஞ்சியா எறும்பு கடிக்கிறது என்ன அங்கே ஆட்டம் போட்டுங்கிற?
பாரு அங்க தெரியுதா?
எங்கே?
அதான் பாரு அந்த சந்தில
அட ஆமாம், நல்லா பெருசாகிக்குது பழம். பழமா என்ன
பழமா காயா?
காய். செல்லு உளுந்து போச்சு. நல்ல வேலை. சரி, பில்லு மேலே விழுந்ததுனால ஒன்றும் ஆகலை. இது ஒன்று தான் இருக்குதா இல்லை வேறு எதனா இருக்கா?
தூசு ரூம்ல வர அமைச்சிருக்கேன்.
பாரு, நிறையா இருக்குது. அப்படியே டிக்கியில் போட்டால் பழுத்துக்கும்.
இப்போ வண்டியில போய் வச்சுக்கோ.
இந்த இது மாதிரி கலராக இருந்தால் தான் பழுக்கும்
காய் அது
பழம். அதான் அமருது பழம்தான், ஆனால் இன்னும் பழுக்கணுமா. இப்போ கொஞ்சம் இதாக இருக்கும் காய் விட்டால்.
காய் பாரு, இங்கெல்லாம் அம்மல்ல காய்.
ம் நாளைக்கு சூப்பராக இருக்கும். என்னடா சவுண்டு விட்ற மைனா குஞ்சு? மைனா மைனா நெஞ்சு கொள்ள.
பழுத்து விழுந்து காலையில விழுந்துங்க கேட்டேன்.
ம் எறும்பு நிறையா இருக்குது. ஒரு பழமே கீழே விழுந்துட்டுக்குது பழுத்து. குஞ்சு கொள்ள என்ன பண்ணுற உள்ளது வந்துல
என்ன இருக்குது மாமா?
இதை பழுகுமா?
இருக்கா?
இஞ்சி
அது இலையா இல்ல சீத்தாப்பழம் இலையாட்டம்
இஞ்சியா?
இலை தான்.
ஸ்கேன் பண்ணுற மொபைல் வச்சு. ஏன்னா பழம் இருந்தால் பிளிங்க் பிளிங்குன்னு சவுண்டு வரணும்.
வருது பிடுங்கு பிடுங்கு.
எங்கே ஒன்றுமே காணோம்.
அவ்வளோதான்.
பிளிங்கும் காணோம், கிழங்கும் காணோம். மைனா குஞ்சு பிள்ளாய், மைனா மைனா நெஞ்சுக்குள்ள. இங்கே இருக்கு பாரு மூணு நாள். ஆனால் இதெல்லாம் பிஞ்சு.
எங்க
இந்த
அதெல்லாம் காயுமா?
காய் இது பழுகுமா? கலர் பாரு.
கலராகுதா?
இந்த
ஆ பாரு, பழுத்து கலரு கலராகுதா?
அறுத்து
ஏ தூரல் போடுது, என்ன பாருங்க.
தூறல் போடுதா? தூறல் நின்று போச்சு. ஏன் இந்த டைம் எல்லாம் காய் கொரோனா கொரோனையாக இருக்குது? எல்லாம் செடிக்கு நோய் வந்துருச்சா?
பச்சை கலர் இருந்துச்சு, நோய் வந்துச்சு.
ம்.